உங்களோட ஹோம் கிரவுண்டில் தானே எங்களை தோக்கடிச்சிங்க, இப்போ வாங்க வாங்க எங்கள் ஏரியாவுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு யாருன்னு காட்டுறோம். இப்படி தாங்க SRH மும்பைக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மும்பைக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் நடக்க போகிற மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதாங்க வந்து பார்க்க போகிறோம். மும்பையை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்சில் SRH 162க்கே 2க்கே கண்ட்ரோல் பண்ணோம்ல, அதே மாதிரி இந்த மேட்ச்லேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்லாம் வந்து நினைக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த மேட்ச் ஹைதராபாத்தில் வந்து நடக்கிறனால எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் பயங்கர அதிரடியாக வந்துருக்குங்க. ஏன்னா இதே கிரவுண்டில் தான் பஞ்சாப் கூட விளையாடும்போது பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 245 ரன் வந்து எடுத்தாங்க. அவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை கூட SRH வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. அந்த மேட்ச்சில் அபிஷேக் சர்மா செஞ்சுரிலாம் அடித்து அசத்துனாரு. அதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்சை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும்? அபிஷேக் சர்மா, டிரேவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை எவ்வளோ வேகமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாக எடுத்துடணுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அடிக்க விட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். SRH வந்து மும்பைக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்துருவாங்க. அதனால் மும்பை வந்து ஸ்டார்டிங்கில் கொடுக்கக்கூடிய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மும்பை ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற டீம் கூட விளையாடுற மாதிரி ரொம்ப கேஷுவலாக பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஏன்னா இது வரைக்கும் மும்பை எடுத்த ஹையஸ்ட் ஸ்கோரு 210 ரன்னுக்குள்ளே தான் வந்துருக்கு. அந்த ஸ்கோர்லாம் எடுத்தாங்க அப்படின்னா அதை வச்சு எஸ்ஆர்ஹெச்சை டிஃபெண்ட் பண்ணவே முடியாது. அதனால் மும்பையை பொறுத்த வரைக்கும் SRH கூட மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு அதிரடியாக வந்து விளையாடணுங்க. அதிரடியாக விளையாண்டு மும்பை ஒரு 230 ரன்னுக்கு மேலே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஸ்கோரை வச்சு SRH கிட்ட ஈஸியாக டிஃபெண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை 200 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் ஆகிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. ஆனால் மும்பையை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ஃபார்முக்கு இதுக்கு முன்னாடி மேட்ச்லலாம் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதை அப்படியே இன்னைக்கு கொடுத்தாங்க அப்படின்னா எப்படியும் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக 3 மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால் எப்படியாவது இந்த மேட்சையும் வின் பண்ணி அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசமாக்கிக்கணும் அப்படின்னு தாங்க வந்து நினைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்சை வந்து மும்பை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணி அவங்கனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். இதே இன்னைக்கு மேட்சை வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா மும்பைக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் மும்பை என்ன நினைப்பாங்கன்னா, இது வரைக்கும் 3 மேட்ச் வின் பண்ணோம்ல, அதே மாதிரி எப்படியாவது இன்னைக்கு SRH கூட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எஸ்ஆர்ஹெச்சை அவங்களோட ஹோம் கிரவுண்ட்லையும் வீழ்த்திடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் SRH இருந்துக்கிட்டு நாங்கள் அவ்வளோ ஈஸியாக விடுவோமா, எங்களோட ஹோம் கிரவுண்டில் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு அவங்களும் எப்படியாவது வின் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.